Friends, welcome to Nitheesh world. இன்றைக்கி காலையிலே சமைச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயில் கடுமையாக இருக்கிறதுனால காலையிலே சமையலுக்கு வந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதம் வடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை ஒலை வச்சு சாதம் வச்சுட்டுருக்கு. இது வந்து பக்கத்தில் கீரை தோட்டத்தில் பறிச்சிட்டு வந்துட்டு அதை தாளிச்சிட்டு வதக்கின மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணத்தக்காளி கீரை மறுபடியும் நிறைய காய்ச்சிருக்கு. அதை தான் மறுபடியும் அதே மாதிரி துவட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த எல்லாருக்குமே சளி இருமலாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, மறுபடியும் அந்த மணத்தக்காளி கீரைலாம் சாப்பிட்டா சளி தான் பிடிக்கும். இருந்தாலும் கீரை பசுமையாக இருந்ததுனால அதை பறிச்சிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி பாலக்கீரையும் வாங்கிட்டு வந்துட்டார். இப்படி நிறைய வந்தால் எல்லாமே ஒன்றா வந்துடுது. அதனால் சரி அப்படின்ட்டு இதை பறிச்சுட்டு பண்ணிடலாம் அப்படின்ட்டு மணத்தக்காளி கீரை பொடியாக நறுக்கி அது அப்படியே ஒரு மாதிரி நிறையா தக்காளி வெங்காயம்லாம் போட்டு செஞ்சால் பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். நெய் விட்டு சாப்பிட்டா நல்லது. அதனால் அந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு மாதிரி துவட்டின மாதிரி பண்ணிட்டேன். இது அடிக்கடியெல்லாம் கிடைக்காதிங்க. கிடைக்கும் போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம தோட்டத்துலேருந்து பறித்து சாப்பிட்டுக்கலான்ட்டு அதை வீணாக்காமல் அதை அப்படி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பையனுக்கு வந்து கேரட் அல்வா கேட்டதுனால மில்க் மெய்டு போட்டு வேணும்னு கேட்டதுனால பக்கத்து எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு டவுன்ஷிப் இருக்குது. அங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட்டு இருக்கிறதே எனக்கு தெரியாது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் அங்கே போனேன். பார்த்தா பெரிய கடையாக இருந்தது. நாங்கள் நிறையா தடவை போயிருக்கோம் வந்திருக்கோம். ஆனால் இவ்வளோ பெரிய கடை இருக்கிறது தெரியாது. அப்புறம் அங்கே போய் பார்த்துட்டு மில்க் மெய்டு வாங்கிட்டு அப்புறம் பாப்கார்ன் அந்த ரெடிமேடு, அது ரெடிமேட் கிடையாது, அது அந்த அது பேர் என்ன, அந்த முத்து மட்டும் கிடச்சிது, சோள முத்து. அது குட்டி குட்டியாக இருக்கிறது தான் நல்லா வரும்னு சொன்னாங்க. அதனால் அதை மட்டும் 2 பாக்கெட் வாங்கிட்டு மில்க் மேடு வாங்கிட்டு அப்படியே வந்தோம். அப்புறம் வந்து முறம் இருந்தது அழகாக. அப்புறம் 2 முறமும் வாங்கிட்டோம். ரொம்ப அழகாக இருந்தது. விலை வந்து 40 ரூபாய் என்னமோ தான். சரின்னு அதை வாங்கிட்டோம். அப்படியே பில்லை போட்டுட்டு பொறுமையாக கிளம்பலாம் அப்படின்ட்டு பார்த்தா எனக்கு இவ்வளோ அழகான கடை இருக்கே, நிறையா மிஸ் பண்ணிட்டுமே வாங்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. பக்கம்தான் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டரில் தான் இருக்குது டவுன்ஷிப்பு. அப்போ தான் வந்து ஐஸ்கிரீம் வந்து இறங்குச்சு. வண்டி வண்டியாக வந்து இறங்கிட்டு இருந்தது. என்ன பண்ணுறது, எல்லோரும் சளி இருமல் சும்மாவே, இதில் அதை வேறு வாங்கி எங்கே சாப்பிட்றதுன்ட்டு அதை அப்படியே வச்சாச்சு, வாங்கவே இல்லை. அப்புறம் பட்டாணி வாங்கிட்டு வந்தெல்லாம் மார்க்கெட்லேருந்து அதை நித்யாட்ட சொல்லி உரிக்க சொன்னேன். ரொம்ப அழகாக உரிச்சிட்ருக்கா. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை கொடுத்து என்கரேஜ் பண்ணால் அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு வேலை செஞ்சிட்டோடனே அவளை என்கரேஜ் பண்ணணும். அப்போ தான் அவளுக்கு வந்து அடுத்த வேலை செய்யறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. இல்லைன்னா பேசாமல் உட்காந்துப்பா, செய்ய மாட்டாள். அதனால் அவள் சின்ன சின்ன வேலை செஞ்ச உடனே அதை நம்ம என்கரேஜ் பண்ணாக்கா ரொம்ப ஹாப்பியாக இன்னும் என்னம்மா செய்யணும்னு கேட்பா. அதனால் நான் அவளை இது பண்ணிவிட்டு இந்த கொத்தரங்காயெல்லாம் காம்பு கிள்ளி வச்சுட்டேன். இன்னும் 2 கிலோ வாங்கிட்டு வந்து போடணும். நல்லா பிஞ்சாக கிடச்சிதுன்னா வாங்கிட்டு வரணும்னு தான் நினச்சிக்கிட்டேன். இது போட்டாச்சு, ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த புதினா மல்லி எல்லாம் வந்து தனித்தனியாக ஆஞ்சி வச்சுட்டேன். இந்த புதினாவை நல்லா அலசி தண்ணி நல்லா வடிய விட்டுட்டு நிழல்லே காய வைக்கணும். நிழல்லே ஃபேனுங்கீழ போட்டாக்கா நல்லா வடிஞ்சிரும். அப்போ பார்த்தீங்கன்னா பவுட்ரு பண்ணால் சூப்பராக இருக்கும். அது என்னம்மா பேர்லாம் கேட்டால் அவளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். புதினா புதினான்னு அவளுக்கு வாயிலே வரல. அது ஒரு தடவைக்கு 4 தடவை சொன்னோடனே அப்புறம் சொல்லிட்டா. அழகாக அதை நல்லா வடி விட்டாச்சு.
நிழலோட்டமாக படுக்கிறதுக்கு முன்னால் ஒரு துணியை விரித்து ஃபேனும் கீழே போட்டுட்டேன். நல்லா பளிச்சுன்னு காயுது பாருங்கள். நல்லா வெயிலில் போட்டோன்னா நல்லா சுருங்கிடும் ஒரே நாளில். ஆனால் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். நம்ம நிழலே உணர்த்தி இந்த மாதிரி எடுக்கும்போது அது பசுமை மாறாமல் இருக்கும். சாப்பாடு வந்து எங்களுக்கு வந்து நைட்டு எல்லாருக்கும் தோசை தான். தோசையும் வெங்காய சட்னி அரைச்சாச்சு. எல்லாரையும் ஒன்று உட்கார வச்சு போடுறதுக்குள்ளே பெரிய பாடாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு நேரம் சாப்பிடுவாங்க. அதனால் நான் செஞ்சு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டேன். நான் எப்பயுமே செஞ்சு அந்த மாதிரி வைக்க மாட்டேன். ஏன்னா ரொம்ப நேரம் இந்த அதிகம் புழுக்கம் இருக்கிறதுனால சரி செஞ்சு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு யாருக்கு எப்போ தேவையோ சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு ஹாட் பாக்ஸில் வச்சிடலாம் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நம்ம செல்லக்குட்டி வந்தாச்சு. சரி நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவளுக்கு பசி தாங்காது, அதனால் அவளுக்கு கொடுத்து அவளை சாப்பிட வச்சுட்டு அப்புறம் கேரட் அல்வாவுக்கு கேரட் துருவினா. இவ ஒரு வேளை அவ ஒரு வேலை, அதனால் இவ வந்து கேரட் துருவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா. கையில் நகை அதிகமாக இருந்ததுனால அதில் செராச்சு தான், அதனால் பயந்துக்கிட்டே இருந்தா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்னு சொன்னோடனே அப்புறம் எல்லாத்தையும் சீவிட்டு இருந்தா. ஏதோ சின்ன சின்ன வேலைகளை வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காளா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எதுவுமே செய்ய மாட்டேன்னு போய் உட்காரதை விட இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை அவளும் கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும், எனக்கும் உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு வந்து சின்ன சின்ன வேலைகள் கொடுத்து அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணணும். அதுக்குள்ளே நம்ம பிரியா வந்து நான் அதை வந்து செய்கிறேம்மா, அல்வா செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. யூடியூப்பை பார்த்து பார்த்து அவள் தான் பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் ஸ்வீட் எவ்வளோ பத்தும் என்ன ஏதுன்னு என்னை கேட்டுக்கிட்டே இருந்தா. அப்புறம் மில்க் மேடை ஊற்றி அதை பண்ணலாமா, சர்க்கரையை கொஞ்சமாக போட்டுக்கிட்டு மில்க் மேடு கொஞ்சம் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா சுருளை வதக்கிக்கிட்டு இருந்தா. இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது குக்கிங்கை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் வந்து அதை செய்ய முடியும். எது செஞ்சாலுமே இன்ட்ரெஸ்ட்டோடு செய்யும்போது ரொம்ப சுவையும் மணமும் அபாரமாக இருக்கும். அவங்க குழந்தைங்கள்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சி செய்யுன்னு சொல்லும்போது அவங்களுக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அழகாக செய்வாங்க. ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு கிடைக்கும், மன நிறைவு இருக்கும். நம்ம குழந்தைங்கள கற்றுக்கிட்டாங்கங்கிற சந்தோஷம் நமக்கு இருக்கும். எப்படியோ அவளை அழகாக உருவாக்கிட்டா, ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்க்கவும் நல்லா அழகாக கலர்ஃபுல்லாக அழகாக அந்த பாத்திரத்தில் நல்லா அழகாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே நம்ம நிச்சயஸ்ரீ வந்து டிவி பார்த்துக்கிட்டே இருந்தா. அப்புறம் ஃபஸ்ட்டு அல்வாவை வந்து கேரட் அல்வா அவளுக்கு டேஸ்ட் பண்ண சொல்லிட்டு கொஞ்சம் சாப்பிட கொடுக்கலான்னு சொல்லிட்டு சாப்பிட்றேன்னா சாப்பிட்றேன் அப்படின்னா, ஸ்வீட்லாம் அவளுக்கு பிடிக்காது, இருந்தாலும் சரி கொஞ்சமாக சாப்பிட்டு பாரு பாப்பான்னு சொன்னோடனே சரி டேஸ்ட் பார்க்குறேன் அப்படின்னா, நெய் வாசம் அது பிடிச்சிருக்கு, ஆனால் ஸ்வீட்டுங்கிறது அது பிடிக்காது. கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்புறம் வேணான்ட்டா. அப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு கடைக்கு கொடுத்து விட்டுட்டோம். அவங்க அண்ணனுக்கு கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிவிட்டு அவள் கிளம்புறதுக்காக. கடையில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறதுனால அவங்க அப்பாவும் நித்யஸ்ரீ அண்ணனும் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இவ சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சமாக அவள் கிளம்பி போயிட்டா கடைக்கு. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறத நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தோம். ரொம்ப ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அது பார்க்கவும் அந்த பக்குவமும் அழகாக நல்லா வந்துருந்தது. எனக்கு கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக பிடிக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மில்க் மேட் சேர்த்து சாப்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.